Hello friends, welcome back to my channel. Today ரொம்ப டேஸ்டான சுவையில் ரொம்ப வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஸ்வீட் ரெசிபி பீட்ரூட் அல்வா ரொம்ப ஈஸியாக நம்ம எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. குறைவான இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணலாம். இது வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஸ்வீட்டான ரெசிபி. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எப்பயும் ஒரே விதமாக ஸ்வீட் செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க, வேணான்னு சொல்ல மாட்டாங்க. பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்க கூட நீங்கள் இந்த செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சுவையாக ஸ்வீட் ரெசிபி செஞ்சு கொடுத்தீங்கன்னா, ஸ்வீட் வச்சு பீட்ரூட் ரெசிபி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஸ்வீட்டாக சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த அல்வா ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது பீட்ரூட் வச்சு பண்ணுறனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்க பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்க கூட இது வாங்கி கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஸ்வீட்டாகவும் இருக்கும். இப்போ நான் பீட்ரூட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கால் கிலோ 250 கிராம் கால் கிலோ அளவுக்கு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதை தோலெல்லாம் சீவிட்டு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு தேங்காய் பால் எடுப்போம்ல, பால் சாறு எடுப்போம்ல, அந்த மாதிரி இதில் சாறு எடுக்க போகிறோம். நம்ம சக்கையெல்லாம் தனியாக எடுத்துட்டு நம்ம இதை சாறு எடுக்க போகிறோம். இப்போ அந்த அரைச்சிருக்கேன் பாருங்கள், நல்லா வலுவழுப்பாக நல்லா தண்ணி ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வலுவழுப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஒரு சல்லடை வச்சு நம்ம இது சாறு எடுக்க போகிறோம். சக்கையெல்லாம் தனியாக எடுத்துக்க போகிறோம், சாறு எடுக்க போகிறோம். அந்த சக்கையை நீங்கள் ஃபேஸுக்கு கூட யூஸ் பண்ணலாம், அவ்வளோ இதாக இருக்கும். வெயில் டயத்தில் ஃபேஸ் வந்துட்டு ட்ரையாக இருந்தால் இந்த பீட்ரூட்டை நீங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும், கூலிங்காகவும் இருக்கும். இப்போ இந்த சக்கையை ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணால் நல்லா இதாக இருக்கும். சம்மர் டயத்தில் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணால் அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். இப்போ இந்த சாறு வந்து நல்லா அழுத்தம் கொடுத்தி நல்லா இது பண்ணி எடுத்துக்கோங்க, சாறு எடுத்துக்கோங்க. நல்லா சாறு எடுத்துக்கோங்க. நல்லா சாறு எடுத்துகிட்டே பாருங்கள், இந்த சக்கையெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. சாறு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா சாறு எடுத்தாச்சு. இப்போ சாறு எடுத்துட்டோம். இப்போ இதை திருப்பி ஒருக்கா நம்ம சாறை இது பண்ணிக்க போகிறோம். ஒரு எந்த பாத்திரத்தில் நீங்கள் அல்வா செய்ய போகிறீங்களோ அதே பாத்திரத்தை வச்சு நம்ம குட்டி சல்லடை வச்சு நம்ம இதை சல்லடை திருப்பி நம்ம இது பண்ணிக்க போகிறோம், வடிகட்ட போகிறோம். வடிகட்டியாச்சு. வடிகட்டிட்டு இப்போ இதில் தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட பீட்ரூட் அல்வா. பீட்ரூட் அல்வா ரத்தம் இல்லாதவங்களுக்கு பீட்ரூட்டு சேர்க்கறதுனால ரொம்ப இதாக இருக்கும். இனிப்பு வச்சு செஞ்சு கொடுக்குறனால பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பீட்ரூட்டு சாப்பிடாத குழந்தைங்க கூட நீங்கள் இந்த ஸ்வீட் ரெசிபி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதில் தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்க போகிறோம். அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க.
இதில் பீட்ரூட்டில் வந்துட்டு தேவையான சாறு வந்து 2 கப் அளவுக்கு எனக்கு சாறு கிடச்சிருக்கு. இதில் நான் வந்து அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ண போகிறேன். சோள மாவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதில் 3/4 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து இன்னும் அடுப்பில் ஆன் பண்ணலை, அடுப்பில் நான் இன்னும் வைக்கலை, ஸ்டவ்வில் ஆன் பண்ணலை. நான் மொதல் வெளியே இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து நான் ஸ்டவ்வில் வைக்க போகிறேன். மொதல் நல்லா இதை ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்துட்டு நேச்சுரலாக பீட்ரூட்டில் நேச்சுரலாக ஃபுட் கலர் இருக்கிறனால நம்ம கலர் பவுட்ரு எதுவுமே ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. அதிலே கலர் இருக்கிறனால நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ எதில் வந்துட்டு நீங்கள் அல்வா செட் பண்ண போகிறீங்களோ அதில் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, தேவையான நட்ஸ்லாம் குட்டி குட்டியாக நறுக்கி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை ஸ்டவ்வில் வைக்க போகிறோம். ஸ்டவ்வில் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வில் கலக்கி விட போகிறோம். இப்போ ஸ்டவ்வில் ஆன் பண்ணிட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கி விடுங்க. அடியில் கட்டி சேராமல் கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அடியில் அடி பிடிச்சிடாத அளவுக்கு நல்லா கட்டி சேராமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக திக்னஸ் ஆகுது பாருங்கள். இந்த பாருங்கள் எவ்வளோ திக்னஸ் ஆகிடுச்சு பாருங்கள். கட்டி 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 கட்டியாக ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா அல்வா பதத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம இதை நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதில் நம்ம பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, குட்டி குட்டியாக நறுக்கியிருக்க பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா எது வேணால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கட்டி சேர்ந்துருச்சு பாருங்கள். அடியில் ஃபுல்லாக நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அல்வா பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இன்னும் நல்லா ஒட்டி வரணும். சட்டியில் ஒட்டாமல் நல்லா வரணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அடியில் பிடிக்காத அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. கலக்கி விட்டே இருக்கல இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸ் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை எள்ளு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணலை, நான் நட்ஸு ஐட்டம் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நட்ஸு கூட நீங்கள் வெள்ளை எள்ளு கூட ஆட் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அடியில் நல்லா பிடிக்காத அளவுக்கு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இதில் நெய் ஆட் பண்ணிக்க போகிறேன். கா கப் அளவுக்கு, மொத்தமாக கா கப் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனாக நெய்யை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அடியில் கட்டிகள் இல்லாமல் கலக்கி விட்டுக்கோங்க. மொத்தமாக கா கப் அளவுக்கு நெய்யை ஆட் பண்ணியிருக்கிறேன்.
நல்லா நெய்யோட வாசனையும் சூப்பராக இருக்கும். பீட்ரூட்டோட டேஸ்ட்டு, நட்ஸ் ஐட்டம் எல்லாம் போட்டு பண்ணுறதுனால பீட்ரூட் அல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது விருப்பமாக வாங்கி சாப்பிடுவாங்க. பீட்ரூட் அல்வா வேணான்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்க கூட இதை விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கட்டிகள் இல்லாமல் கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடியில் பிடிக்காத அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ கட்டி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். நல்லா கட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. இதை வந்துட்டு நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம், நம்ம செட் பண்ண போகிறோம். எதில் செட் பண்ண போகிறோன்னா, நம்ம தட்டில் இருக்குல்ல, தட்டில் ஆட் பண்ணியிருக்கோம்ல, முந்திரி நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதில் நம்ம செட் பண்ண போகிறோம். செட் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் தனியாக எடுத்து வச்சாலும் சரி, நீங்கள் கட் பண்ணணும். தேவையான அளவு கட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து பாருங்கள். அவ்வளோ சுவையான அல்வா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த அல்வா. நீங்கள் ஒருக்கா செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ விருப்பமாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும். வாயில் வச்சதும் கரையக்கூடிய அல்வா சுவையில் இருக்கும் இந்த அல்வா. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.